IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். Subscribe பண்ணுங்க IN4NET.
ஒவ்வொரு மாதமும் நல்ல மாதம்தான். ஆனால் ஒவ்வொரு மாதத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதன்படி எந்தெந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் எப்படி எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி மாதம் பிறந்த பெண்கள் பேரார்வம் உள்ளவர்களாகவும் லட்சியங்கள் நிறைந்தவர்களாகவும் இருப்பாங்களாம். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்குவாங்களாம். பிப்ரவரி மாதத்தில் பிறந்த பெண்கள் கொஞ்சம் ரொமான்டிக்காக இருப்பாங்களா. இவங்களிடம் பொறுமை காத்து பழகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவசர அவசரமாக எதையும் இவங்க கிட்ட சொல்லவோ செய்யவோ கூடாது. மார்ச் மாதத்தில் பிறந்த பெண்கள் ரொம்ப வலிமையான கவர்ச்சியாக இருப்பாங்களாம். இவங்க எளிதாக எல்லாரையும் ஈர்த்து விடக்கூடிய தன்மையாகவும் நேர்மையானவங்களாகவும் இருப்பாங்களாம். ஏப்ரல் மாதத்தில் பிறந்த பெண்கள் ராஜதந்திரங்கள் மிக்கவர்களாக இருப்பாங்களாம். எல்லார்கிட்டையும் ரொம்ப எளிதாக பழகி பேச ஆரம்பிச்சிருவாங்க. சிலர் பொறாமை குணமும் இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. மே மாதத்தில் பிறந்த பெண்கள் ரொம்ப உறுதியானவங்களா, விடாப்பிடியான குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. நேர்மையாக பழகுவாங்க. ஜூன் மாதத்தில் பிறந்த பெண்கள் ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பாங்க. இவங்க எளிதாக எல்லாரோடையும் பேசிடுவாங்க. கற்பனை திறன் கொஞ்சம் மற்றவங்களை விட இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஜூலை மாதத்தில் பிறந்த பெண்கள் நேர்மை, அறிவு, அழகு, மர்மம் கலந்த கலவையாக இருப்பாங்க. மோதல்கள் ஏற்படாம வாழ விரும்புவாங்க. ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்த பெண்கள் தனித்துவமானவர்கள். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குமா, நல்ல உள்ளம் கொண்டிருப்பாங்க. இவங்க கூட மோத நினைக்க வேண்டாம். அதை மீறி நாம நினைச்சோம்னா நம்மளை அவங்க வென்று விடுவாங்களாம். செப்டம்பர் மாதத்துல பிறந்த பெண்கள் அன்பு, கட்டுப்பாடு, அழகின் கலவை கொண்டவங்களா இருப்பாங்க. யாரையும் அவ்வளவு எளிதா மன்னிக்கவே மாட்டாங்க. இவங்க கிட்ட ரொம்பவே கவனமா நாம நடந்துக்கணுமா. அக்டோபர் மாதத்துல பிறந்த பெண்கள் கிட்ட குணாதிசயங்கள் ரொம்ப வலிமையா இருக்குமா. உணர்ச்சி வசப்படக்கூடிய பெண்களா இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் வெளிப்படையா பேச மாட்டாங்க. நவம்பர் மாதத்துல பிறந்த பெண்கள் மற்றவங்களை விட ஒரு படி முன்னாடி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களாம். பொய்களை வேகமா கண்டுபிடிக்கக்கூடிய திறமை கொண்டவங்களா இருப்பாங்க. டிசம்பர் மாதத்துல பிறந்த பெண்கள் கிட்ட பொறுமை இருக்கவே இருக்காது. ஆனா இவங்க லக்கியான நபர்கள். சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொண்டு வெற்றி கனியை பெற்றுடுவாங்க. இப்படி மாதத்திற்கு மாதம் பிறந்த மாதத்தை பொறுத்து பெண்களினுடைய குணாதிசயம் வேறுபடுது அப்படின்றது ஜாதக ரீதியில சொல்லக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கு. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இன்ஃபோர்நெட்டை Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க.